அமைச்சர்
அமைச்சர் யாருன்னே தெரியல. அதிகாரிகளுக்கு அமைச்சர் யாருன்னு தெரியாம இந்த தள்ளு தள்ளுறாங்க அமைச்சரை. அவர் யாருங்க உள்ள விட்டது? அமைச்சர் உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
இல்ல, அவங்க அக்கா, அவங்க இவங்க இல்ல, அவங்க சிஆர்பிஎஃப். அவங்க அவங்க சிஆர்பிஎஃப்.
எப்படி எங்களை எல்லாம் விடுவீங்களா உள்ள?
அவங்க சிஆர்பிஎஃப்ங்க.
அமைச்சர் உள்ள விட மாட்டேங்கிட்டாங்க. தெரியாம நாங்க உள்ள போனா விடுவீங்களா நீங்க? எங்களை எல்லாம் உள்ள விட மாட்டேங்க, கை கட்டுறீங்கல்ல. எங்க அமைச்சர் உள்ள விட மாட்டேங்க, கை பண்ணுமா?
நெஞ்சில கை வச்சு மிலிட்டரிக்கார தள்ளுறாப்புல, இவங்க எல்லாம் பேசாம இருக்காங்க.
என்னன்னு உள்ள விட மாட்டேங்கிறாங்க. என்ன மிலிட்டரிக்கார போலீஸ்ன்னு கேக்குறாங்க.
ஆ.
எதுக்கு உள்ள விட மாட்டேங்கிறாங்க?
யாரு அமைச்சர்னு தெரியல, நெஞ்சில கைய வச்சு தள்ளுறாங்க.
நெஞ்சு கத்தியாலே கை வச்சு தள்ளுறாங்க. தள்ளாதவங்க எதுக்கு வச்சிருக்கிறாங்க? இருங்க இருங்க, தள்ளாதவங்கள தெரியாதுன்னு சொல்றாங்க. தெரியாத போலீஸ எதுக்கு வச்சிருக்கிறாங்க? தெரிஞ்ச போலீஸ் வைக்கணும்ல. மக்கள் இல்ல, இருங்க தீபா, மக்களை மட்டும் இப்படி தள்ளுறாங்கல்ல, மிலிட்டரி போலீஸுங்கிறான்.
யாருன்னு தெரியாம நெஞ்சில கை வச்சு தள்ளுறாங்க சார்.
இருப்பா முத்து, யாரோ ஒருத்தர் பேசுனா தான் தெரியும்.
இரு நீ இரு, அவ பேசுவ இரு.
ஒரு ஒரு அமைச்சர் வர்றாரு, தெரியலங்கிறாங்க இவங்க. தெரியாத போலீஸ்காரர, தெரியாத மிலிட்டரிக்காரர எதுக்கு நிக்க வைக்கிறாங்க? எங்களை நாங்க ஒருத்தர் போனா ஒத்துக்குவாங்களா? நாங்க ஒரு மனிதர் போய் அவரை உதயநிதி பாக்குற கொத்துக்கிறாங்களா? போலீஸ்கார ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கல்ல. மினிஸ்டர் போறதுக்கு ஏன் விட மாட்டேங்கிறாங்க? தெரியாதுங்கிறாரு அவரு. தெரியாதவரை எதுக்கு நிக்க வைக்கிறாங்க? எங்க அமைச்சரை எங்க அமைச்சரை உள்ள விட இல்லைன்னா இவன் யாரு?
ஒண்ணுமே தெரியாதவ எதுக்குங்க சார் நிக்கிறா பாதுகாப்புக்கு?
எங்க அமைச்சரை அடைச்சு வைக்கிறதுக்கு இந்த ஆளு யாரு?
தமிழ் போலீஸே இல்ல. தமிழரை வச்சிருந்தா தெரியும்.
ஆ?
நெ- நெஞ்சில கை வச்சு தள்ளி கைய வச்சு தள்ளுறாங்க.
நெஞ்சில அவர் கைய வச்சு இப்படி தள்ளுறாங்க சார். அவங்களுக்கு ஸ்ட- அவங்க பாதுகாப்பு கொடுக்கறவங்களுக்கு யாருன்னு தெரியல, அமைச்சர் யாருன்னு தெரியல.
சேஃப்டி இல்ல, எங்க அமைச்சருக்கும் சேஃப்டி இல்ல.
போ போலீஸ்காரரு ஒரு அமைச்சர் உள்ள போகிறதுக்கு அல்லோடு இல்லாம புடிச்சு நெஞ்ச புடிச்சு தள்ளுறாங்க. அப்படி தள்ளுறது நியாயங்களா? அப்ப எதுக்கு போலீஸ்னு இங்க நிக்கிறாங்க? ஆ? தமிழ்நாடு போலீஸே இல்ல, பூரா இந்திக்கார போலீஸ் தான் இருக்கிறாங்க. இந்திக்காரர் இருந்தா யாரு இருந்தாலும் புடிச்சு தள்ளு தள்ளுன்னு தள்ளி நெஞ்சோட புடிச்சு தள்ளி கொண்டு போய் விட்டா அது என்னங்க? ஆ?
அமைச்சர் யாருன்னே தெரியல. அதிகாரிகளுக்கு அமைச்சர் யாருன்னு தெரியாம இந்த தள்ளு தள்ளுறாங்க அமைச்சரை. அவர் யாருங்க உள்ள விட்டது? அமைச்சர் உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
இல்ல, அவங்க அக்கா, அவங்க இவங்க இல்ல, அவங்க சிஆர்பிஎஃப். அவங்க அவங்க சிஆர்பிஎஃப்.
எப்படி எங்களை எல்லாம் விடுவீங்களா உள்ள?
அவங்க சிஆர்பிஎஃப்ங்க.
அமைச்சர் உள்ள விட மாட்டேங்கிட்டாங்க.